Tabii final final.
என்ன நடத்து?
മറ്റേ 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 രവി രவி.
தொண்ணூறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி இனப்படுகொலை செய்யப்பட்ட சத்துருக்கொண்டான் சத்துருக்கொண்டான் சூழ உள்ள கிராமத்தை சேர்ந்த நூற்றி எண்பத்தி நாலு அப்பாவி பொதுமக்கள் இங்கே படுகொலை செய்யப்பட்டார்கள். இது வெறுமனே இராணுவம் மாத்திரம் செய்யவில்லை, ஸ்ரீலங்கா இராணுவத்துடன் சேர்ந்து முஸ்லீம் ஊர்காவல் படையினரும் சேர்ந்தால் இந்த படுகொலையை செய்திருந்தார்கள் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். இன்று நாங்கள் முப்பத்தி நாலாவது ஆண்டு நிகழ்வை செய்கின்ற போது அதிலே வழமையாக அதற்கான விளம்பரங்கள், அதற்கான யார் செய்தார்கள், அதை மறை அதை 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 அந்த அந்த விடயங்களை இங்கிருக்கின்ற இந்த ஏற்பாட்டாளர்கள் செய்த போது அதை அத்துமீறி அதை அகற்றி இருக்கின்றது ஒரு கண்டிக்கத்தக்க விடயம். ஏனென்றால் வரலாறுகளை மறைக்கின்ற ஒரு நடவடிக்கையாகத்தான் தொடர்ச்சியாக இலங்கை அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றது. இந்த இனப்படுகொலையை செய்தது ஸ்ரீலங்கா அரசாங்கத்துடன் சேர்ந்து முஸ்லீம் ஊர்காவல் படையினரும் என்பது அது இன்று நேற்றல்ல, முப்பத்தி நாலு வருடங்களுக்கு முன்பு எங்களுக்கு தெரியும். நான் பல முறை பாராளுமன்றத்திலே உரையாற்றி இருக்கின்றேன். தொடர்ச்சியாக நான் இதிலே வந்து அந்த அஞ்சலி நிகழ்வுகளை செய்கின்ற போது செய்திருக்கின்றேன். ஆகவே இந்த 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 விடயம் தொண்ணூறாம் ஆண்டு ஆறு செய்தார்கள். தொண்ணூறாம் ஆண்டு எங்களை பிரித்து ஆளுகின்ற ஐக்கிய தேசிய கட்சியிலே இருந்த அந்த அரசாங்கம் ஒரு ஒரு இனத்திலே இருந்து, ஒரு சிறுபான்மை இனத்துக்குள்ளே இருந்து சிறுபான்மை இனத்தை பிரிக்கின்ற ஒரு நிகழ்வில் தான் தொண்ணூறாம் ஆண்டு முஸ்லீம் ஊர்காவல் படையினரை உருவாக்கி எங்களை பிரித்து ஆளுகின்ற ஒரு நடவடிக்கை எடுத்து அவர்கள் வெற்றி கண்டார்கள். அதில் ஒன்றாகத்தான் இந்த படுகொலை இடம்பெற்றது. சத்துக்கொண்டான் படுகொலை இருக்கலாம், எங்கள் கிழக்கு பல்கலை கழக படுகொலையாக இருக்கலாம், எங்கள் மட்டக்களப்பு புதுக்குடிப்பில் இருக்கக்கூடிய படுகொலைகளாக இருக்கலாம். சகல படுகொலைகளையும் செய்தவர்கள் இந்த இராணுவத்துடன் சேர்ந்து முஸ்லீம் ஊர்காவல் படையினர். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதை சொல்வதற்கு எவருக்குமே அந்த உண்மையை சொல்வதில் எங்களுக்கு தயக்கமும் இல்லை. ஆகவே இவ்வாறான நடவடிக்கையில் இன்று நாங்கள் முப்பத்தி நாலாவது ஆண்டை இந்த நிகழ்வை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த முப்பத்தி நாலாவது ஆண்டிலே ஆகுதியான அனைத்து பொதுமக்களுக்கும் நாங்கள் தலைசாய்த்தி அஞ்சலி செலுத்துகின்ற அதே நேரத்தில் அதில் இன்னும் அந்த முப்பத்தி நாலு வருடங்களாக ஏங்கி தவிக்கின்றவர்களுக்கு இன்னும் ஒரு நீதி இல்லை. இந்த நீதிகளை கேட்டுத்தான் சர்வதேசத்தில் நாங்கள் சர்வதேச விசாரணை வேண்டும் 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 என்று கூறுகின்றோம். ஆனால் எவருமே அதை கண்மூடி ப பார்க்கவில்லை. இப்பொழுது ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறுகின்றது, வருகின்றார்கள், கொலை செய்தவர்கள் வருகின்றார்கள், கொலை செய்தவருக்கு உதவி செய்கின்றவர்கள், அதுக்கு பின்னணியில் பலர் இருக்கின்றார்கள். எவருமே நீதி கோருவதற்கு அல்ல. ஆகவே நாங்கள் இதிலே தெளிவாக இருக்க வேண்டும். இந்த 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 படுகொலைகளை நீதி எங்களுக்கு கிடைப்பதற்கு எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும். அதற்காக தொடர்ச்சியாக தமிழ் தமிழ் தேசிய கட்சிகள், தமிழ் தேசிய கூட்டமைப்பு, நான் சார்ந்த கட்சி அனைத்தும் அதிலே குறிப்பாக பாடுபடும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.